திமுக வந்து வெண்டிலேட்டர்ல இருக்கு, எடுத்தா ஆட்சி முடிஞ்சிடும்.
அப்போ மாசு தான் இதை பத்தி கவலைப்படணும். எல்லாம் வந்து ஆஸ்பத்திரியில படுத்துட்டு எனக்கு எங்கடா இடம் இருக்கு அப்படின்னு அவர் தான் சுகாதார அமைச்சரா கவலைப்படணும். அப்படி இல்லை, இதெல்லாம் உவமைக்காக கோபத்துல சொல்ற வார்த்தை. யதார்த்தத்தை பார்த்தா கம்பேர் பண்ற போது திமுக வலுவாதான் இருக்கு. ஆயிரம் புகார் அது மேல இருக்கு. பத்து நல்லது பண்ணிருக்கிறாங்க, ஒரு எட்டு ஏழு நல்லது பண்ணல. லஞ்ச லாவண்யங்கள், டிஜிபி விவகாரத்தை எடுத்துங்களேன், முகத்தில் கரி பூசி கொண்டது திமுக அரசு, திராவிட மாடல் அரசு. கேட்டா யூபியில இல்லையா? அப்போ உங்க ரோல் மாடல் யூபி தானே? யோகி ஆதித்யநாத் தான் உங்களை வழி நடத்துகிறாரா? கலைஞர் இல்லையா? நான் இவ்வளவு நாளா கலைஞர் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த ஆட்சியை வழி நடத்துவது கலைஞரின் கொள்கைகளும் அவருடைய ஆன்மான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன் நான். முந்தா நாள் தான் தெரியுது யோகி ஆதித்யநாத்னு. என்னடான்னா யூபியில இருக்கு பொறுப்பு டிஜிபி. யாருக்கு சார் நீங்க சுமக்குறீங்க?
இல்ல, அந்த கேள்வியை பாஜக கேட்கலாமான்றதுதான்.
என்ன வந்துச்சு உங்களுக்கு சார்? அதெல்லாம் அரசியல் மேடையில பேசுங்க.
அண்ணாமலை அண்ணாமலை கேட்கிறாரு,
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை வச்சு அண்ணாமலைக்கு சொல்ல வேண்டிய பதில் முதலமைச்சர் ஸ்டாலின் உள்துறை அமைச்சர் சொல்கிற பதில் அது அல்ல. ஏன் பொறுப்பு டிஜி நியமித்தீங்க? சட்டத்தில் இல்லாத சட்டத்தில் இல்லாத ஏன் செஞ்சேன்னா அவன் மட்டும் சட்டத்தை மீறி வச்சிருக்கான்னு சொல்றது ஒரு பொறுப்புள்ள அரசின் கடமையா? சரி, அப்படியே ஸ்டாலினுக்கு பிரத்யேக விருப்பம் இருக்கு, அதுவும் இல்ல, அதுவும் எனக்கு தெரியும். அப்ப எதுக்கு சுமக்குறீங்க? கள்ளக்குறிச்சியுடைய மரணங்களும் அதே கதிதான், அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வன்கொடுமை வழக்கும் அதே கதிதான். யாரையும் காப்பாத்த நினைக்கல. இவங்க கரெக்டா கள்ளச்சாராயத்தை பத்தி எத்தனை பாக்கெட்னு கணக்கு சொல்லிடணும், சாயங்காலம் ஆனா காசு வந்துடணும் ஸ்டாலின் கேட்கல. ஆனா அத்தனை இதையும் சுமந்தது ஸ்டாலின் தான், பொறுப்பு அமைச்சருங்கிற முறையில. லாண்ட் ஆர்டர் அவர் கையில தானே. இப்ப இதையும் அவர் தான், இப்ப இப்ப இவரும் இந்த விவகாரத்திலையும் அவர் தான் தூக்கி சுமக்கிறார்.
உளவுத்துறையோட தோல்வி.
அவர் யாரையும் பெருசா தனிப்பட்ட ஒரு குறிப்பிட்ட சில அதிகாரிகளின் சதி திட்டத்துக்கு ஸ்டாலின் பலியானார். இன்னைக்கு அவமானப்பட்டு நிற்கிறார். இன்னைக்கு ஏன் வாதம் பண்ண வேண்டிய யூபிஎஸ்சிக்கு அந்த அதிகாரம் கிடையாது. நேத்தியே தமிழ்நாடு அரசின் சார்பா போய் இன்னொரு சொல்லலை, மயிலாடு அப்படிலாம் யூபிஎஸ்சிக்கு சொல்லாதீங்க, யூபியில இருக்கு, இன்னும் குஜராத்ல இருக்கு, நாங்களும் அப்படியே ஓட்டிக்கிறோம். வாயை திறந்து சொல்ல வேண்டியதான உங்களுக்கு துணிச்சல் இருந்தா. அப்ப சொல்ல தயங்குகிற, சொல்ல வெட்கப்படுகிற ஒரு முடிவை எதுக்காக எடுத்து இன்னைக்கு வரைக்கும் அமல்படுத்திட்டு இருக்கீங்க? புரியுதுங்களா? அதிகாரிகள் பிடிக்குள்ள முதலமைச்சர் போயிட்டாருன்னு நாலரை வருஷமா கத்துறேன், நீங்களும் கவலைப்படல, அவரும் கவலைப்படல. உங்ககிட்டே நான் பத்து இடம் சொல்லிட்டேன், சிரிக்கிறதோட கடந்து போயிடுறீங்க. நானும் வேற என்னதான் பண்றது?
கையை தூக்கி காட்டுறார், யார் கை நடுங்குது, என் கையா நடுங்குது, யார் ஐசியூல இருக்காங்க அப்படின்லாம் கேட்கிறாரு.
இல்ல, தனிப்பட்ட உடல் மொழிகளை, உபாதைகளை, ஒரு உடல் நலன் சார்ந்த விஷயங்களை பொது வெளியில பேசக்கூடாது. அவர் ஏற்கனவே பேசுனதெல்லாம் தப்புன்னு சொன்னோன்னா, அதே எடப்பாடி சிலர் விமர்சிச்சாலும் என்னுடைய பதில் இதுவாக தான் இருக்கும். மறுபடியும் அரசியல் ரீதியாக அவங்க அடிச்சுக்கிட்டா நம்ம ரசிக்கலாம். இப்படி யாருக்கு நடக்குதுன்னா அப்போ என்ன நேரத்தில் அப்படின்னு ஒருத்தன் வந்து குறுக்க பூந்து கேட்டான்னா, ஒரு பேச்சுக்கு சொல்றேன், நான் சொல்ல புரியுதா?
ஐயோ.
இதெல்லாம் ஆக்வர்டா தான் இருக்கு, இதை வளர்க்கவே கூடாது. அது ஒரு தலைவருக்கு அழகல்ல.